சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலக சிட்டுக்குருவிகள் தினத்திலே இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் மீனாட்சி செங்கோட்டையன் மகன் பிரேம், வணிகவியல் சிவக்குறிஞ்சி கிருத்திகாவின் தோழி அமுதா, சபரீஸ், சங்கீதா, கார்த்திகா, ஹரிப்பிரகாஷ், இலக்கியவியல் நந்தினி, சண்முகப்பிரியா, கீர்த்தனாதேவியின் தோழி மைதிலி, பிகாம் CA Krishnaveni, Kongu Thaniyarasu, Bommanayakkampalayam சசீந்திரகுமாரின் மகள் மகாலட்சுமி ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் தீபாவின் பெற்றோர் சுப்பிரமணியன், புஷ்பா இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகத்தின் மகள் கிருத்திகா, செந்தூர் தர்சன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை பெற்றுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் உழங்குக, சைவனன் நெறி தழைத்து நீதொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.